Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி இந்த பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த ஃபிஷ்ஷு குழம்பு எப்படி பண்ணலாம், கிராமத்து மீன் குழம்பு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இதுக்கு நான் சங்கரா மீனும் வஞ்சர மீனோட துண்டுங்களும் வச்சுருக்கேன். ஆஃப் கேஜி வாங்கினது. இது கழுவி நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு, அதாவது எலுமிச்சங்காய் அளவு சைஸ் உள்ள புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி கப்பில் ரெண்டு வெங்காயம், ரெண்டு ஒரு பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி, இல்லைனா சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் மிளகு சீரகம் ஒரு அரை அரை ஸ்பூன் அது வந்து அதோடு சேர்த்துட்டு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு ஈர்க்கு சொல்லுவோம்ல அது அதை உருவி அதில் போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம் மிக்சியில். கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் க ரொம்ப நைஸாக இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த புளி தண்ணியில் உப்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம எவ்வளோ கரைச்சிருக்கோமோ அதுக்கேற்றது. கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், அதோட குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்சதாக தான் அது குழம்பு மிளகாய் தூள். அது ஒரு சின்ன ஸ்பூன் தான் இது, மூன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியா, மிளகா, மிளகு, சீரகம்லாம் ஏற்கனவே போட்டு அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் அதை சேர்த்துருக்கேன். இதோடு நம்ம இப்போது மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த கலவையை சேர்த்துடலாம். போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். இது இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு மண் சட்டியில் பண்ணிங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனிங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் வந்து நம்ம வடகம் சேர்க்க போகிறேன். நான் இப்போது வடகம் கடையில் கிடைக்கிது, அதை வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். வடகம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக அதுதான் பாருங்கள் வடகம் கொஞ்சம் பொரியட்டும். அதோட வெந்தயம், மீன் குழம்புக்கு முக்கியமானது வெந்தயம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுதான் அந்த மீன் குழம்போட வாசனைக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருக்கிறது. அதோட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு இதோட நம்ம ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்துக்கலாம். பூண்டு பூண்டு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பூ பூண்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்ட உடனே தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி இதோடு சேர்த்துருக்கேன்.
தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துடலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த புளிக்கரைசலை அதோட சேர்த்துட வேண்டியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு பிகினர்ஸு ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இது கொதித்த உடனே இதில் நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிற மீன் துண்டுங்களை போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளார கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளிக்கரைசலை ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் உப்பு பார்த்துக்கோங்க. நான் போட்டது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா கொதி வந்த பிறகு மீன் துண்டுங்களை போட்டுடலாம். போட்டுட்டு அதிக நேரம் விடக்கூடாது, மீன்லாம் சீக்கிரமாக வெந்துடும். நிறைய நேரம் வந்துச்சுன்னா அதில் இருக்க முள்ளெல்லாம் கலைஞ்சி விட்டுரும், குழம்புல கலந்து விட்டுரும். அதனால் கொஞ்சம் நேரத்துலையே சீக்கிரமாக கரெக்டாக பார்த்து எடுத்துடணும். போட்டுட்டேன். அந்த கிளிப்பிங் விட்டு போச்சு. ரெண்டு சங் ச சங்கரா மீனுங்களும் வஞ்சர மீன் துண்டுகளும் போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம கரண்டி போடக்கூடாது, அப்படியே அலசி விட்ட மாதிரி கலந்து விட்டுடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.